உங்க வீட்டுல அக்கா தங்கச்சிங்க வந்து நீங்க போய் பாக்குறீங்க, மேல கை வச்சா கட்டி பிடிச்சா நீங்க தப்பா நினைப்பியா? அதே போலதானே அவரு நாங்க நினைக்கிறோம். எங்க வீட்டு பிள்ளைய தான் நாங்க நினைக்கிறோம். எங்க பிள்ளை வேற இல்ல, அவரு வேற இல்ல, ரெண்டும் ஒண்ணுதான். எங்களோட பிள்ளை அவரு ஃபர்ஸ்ட். அவரு வந்து எங்க அண்ணன் தம்பி எல்லாருக்குமே அப்படிதான் பழகுறோமே தவிர உன்ன மாதிரி தப்பான எண்ணத்துல யாருமே பழக மாட்டாங்க. பெத்தவங்க நாங்களே இருக்கிற போது என்னோட புள்ள நினைச்சு என் தங்க என் பொண்ணு மேல கை போடுறாங்க. அதுக்கு நீ ஏன் இப்படி பேசுற தப்பா? வேல்முருகன் பேரை வச்சுக்கிட்டு தமிழுக்கு பேர் அவர் தான், கடலோட பேரை வச்சுக்கிட்டு தப்பா பேசுறியே. சோறு தின்ற வேற எதுனா தின்றியாடா நீ? சாப்பாடு தானே சாப்பிடுற, வேற எதுவும் சாப்பிடல. விஜய் அண்ணா பத்தி உனக்கு என்ன தெரியும்? அவரை பத்தி பேச தகுதி இல்ல உனக்கு. அவர் எப்பவுமே எங்க எல்லா பெண்களுக்குமே அவரு முன்னுரிமை கொடுக்குறாரு. அவரு அக்கா தங்கச்சி கூட, அவர் தங்கச்சி கூட பிறந்திருக்கிறாரு, அதனால அது என்ன என்னன்னு தெரியுது. நீ அக்கா தங்கச்சி கூட பிறந்தவனா? நீ எப்படி பேசுவ அந்த வார்த்தையெல்லாம்? அப்படி பேச உங்களுக்கு தகுதி கிடையாது. நீங்க அவரை பத்தி பேசுனதுக்கு பொதுமக்கள் நாங்க எல்லாருமே சேர்ந்து அவரை நீங்க பேசுனது உங்களை நாங்க மறுநாள் கண்டிக்கிறோம். நீங்க அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டே ஆகணும். அப்படி கேட்கலன்னா தமிழ்நாட்டு மக்களுங்க எல்லாருமே, பெண்கள் எல்லாருமே போராட்டம் நடத்துவோம். உங்க வீட்டு பொம்பளைங்களை யாருனாச்சும் அக்கா தங்கச்சிங்க வந்து உன் அம்மா வந்து உன்னை மேல ஐயோ மவனேன்னு கட்டி பிடிக்கிற போது அப்ப நீ தப்பா நினைப்பியா? அவர் சின்ன எங்களுக்கு வந்து புள்ளையா நினைக்கிறோம், அம்மாவா நினைக்கிறோம், அப்பாவா நினைக்கிறோம், அண்ணன் தம்பியா நினைக்கிறாங்க எல்லாருமே. அப்படிதான் நாங்க நினைக்கிறோமே தவிர உன்ன மாதிரி தப்பான எண்ணத்தை நாங்க பார்க்கவும் மாட்டோம், தப்பான எண்ணத்துல இருக்கவும் மாட்டோம். அவரு அப்படி நினைச்சதே கிடையாது யாரையுமே. பெண்களை பொறுத்த வரைக்கும் அவங்க அம்மா இருக்கிறாங்க கூட, அவங்கள மாதிரி தான் நினைப்பாங்க. அக்கா தங்கச்சின்னா எங்களை அக்கா தங்கச்சி தான் நினைப்பாரு. உனக்குன்னு பொண்ணு இருக்குல்ல, அப்ப போய் அவங்க அண்ணனை கட்டி பிடிக்கிற போது ஏமா கட்டி பிடிக்கிறேன்னு கேளு போய். ஏமா அண்ணன் மேல கை வச்சு பேசுற அப்படின்னு கேளு. எதுவுமே தெரியாத நீ எல்லாம் என்ன கட்சியில இருக்கிற, என்ன இருக்கிற கட்சியில சொல்லு பாக்கலாம். அவரு செஞ்சது கால் தூசி நீ செஞ்சிருப்பியாடா? எதுவுமே செஞ்சது இல்ல. ஆனா பேசுறது மட்டும் பேசுறீங்க நல்லா. பெண்களை ஃபர்ஸ்ட் பின்னாடி வந்தா என்ன வன்முறை எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு அதை மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. எதுவுமே ஒரு கட்சியில ஒரு பதவியில இருந்துகிட்டு அவரை பத்தி பேச உங்களுக்கு யோகிக்கே கிடையாது. அவரு இந்த கட்சி மூலியமெல்லாம் எதுவுமே செய்ய கிடையாது. அவர் சொந்த பணத்திலயும் அவரோட இதுலயும் நம்ம மக்களுக்கு நல்லா இருக்கட்டும், நம்ம அக்கா தங்கச்சிங்க, நம்ம அம்மா மாருங்க, நம்ம எல்லாருமே பசங்க படிக்கிட்டு கொண்டுட்டு எல்லாமே நல்லா இருக்குன்னு பாக்குறாங்க தவிர, அவர் நினைக்கிறாரே தவிர அதை விட்டுட்டு நீங்க வந்து அக்கா தங்கச்சி மேல வந்து உள்ளுட்டோம் அப்படின்னு அவர் எதுவுமே நினைச்சது கிடையாது. உன்ன மாதிரி தப்பா நினைச்சு அந்த நாட்டுல வாழ்ற தகுதியே உனக்கு கிடையாது. நீ எப்படி அந்த வார்த்தையை பேசுவ? தகுதி இல்லாதவங்க எப்படி பேசலாம் அந்த பேச்சு சொல்லு பாக்கலாம். தகுதினா என்னன்னு தெரியுமா? அக்கா தங்கச்சி என்னன்னு தெரியுமா? அப்ப நீ அக்கா தங்கச்சியோட பிறக்கலையாடா? பிறந்தா அப்படி கேட்டிருக்க மாட்டல. நீ பிறக்காதனாலதான் அப்படி கேக்குற. பெண்களை கொண்டு போய் அம்மாவே கொண்டு போய் விடுறாங்கன்னா எப்படி போய் பேசுவாங்க? எங்க வீட்டு பசங்க எங்க வீட்டு புள்ளையாட நாங்க நினைக்கிறோமே தவிர உன்ன மாதிரி எல்லாரும் தப்பா நினைக்க மாட்டாங்க. எங்க வீட்டிலேயே எங்க ஹஸ்பண்ட் இருக்கிறாங்க, எங்க அண்ணன் தம்பி இருக்கிறாங்க, எல்லாருமே கூட பிறந்தவங்க இருக்கிறாங்க. நாங்க அது போலதான் நினைக்கிறோம் எங்க விஜய் அண்ணாவை. விஜய் அண்ணாவை பொறுத்த வரைக்கும் அவரு எங்களுக்கு அண்ணன், நாங்க அவங்களுக்கு தங்கச்சி. அந்த இதுலதான் நாங்க அவர்கிட்ட பழகுறோமே தவிர உன்ன மாதிரி பாக்குறவங்க எல்லாம் போய் கட்டி பிடிக்கிறது நாங்க என்ன பொம்பளைங்கன்னா அவ்வளவு இதை சீப்பா போயிடல. எங்களுக்கு அவரே எங்க அண்ணன் தளபதி, எங்களோட உயிர் அவரு. அவங்களுக்கோசம் நாங்க என்ன வேணா பண்ணுவோம். எங்களை யாரையும் ஒண்ணும் பண்ண முடியாது. எங்களை பொம்பளைகளை பத்தி பேச உனக்கு தகுதி இல்ல. நீ அவர் அவரை நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும். அவர்கிட்ட நீ மன்னிப்பு கேக்குற வரைக்கும் நாங்க விட மாட்டோம். போராட்டம் பண்ணுவோம், மக்களுங்க போராட்டம் பண்ணுவோம் பண்ணுவோம் பண்ணுவோம். நீ மன்னிப்பு கேட்டே ஆகணும்.
எங்களுக்கு அண்ணனாவோ எங்க அம்மாக்கு அவர் பிள்ளையாவோ என் தம்பிங்களுக்கு சகோதரனாவோ தெரியுறாரு. நீ எப்படி எங்களை சொல்லுவ? எங்க சகோதரங்களே எங்களை எதுவுமே சொல்றது இல்ல. நீ எப்படி எங்க அண்ணனை நீ சொல்லுவே? நீ உன்னுடைய சம்பாத்தியம் நீ ஒண்ணும் குடுக்கல, நீ ஒண்ணு அவர் சம்பாத்தியில அவர் உழைப்பினால எங்களுக்கு தராரு, அதை நாங்க வாங்குறோம். உனக்கு என்ன தோணுது? உனக்கு மைக்கு கச்சா எது வேணாலும் பேசுவ, எது வேணாலும் கொள்ளுவ, இதுல உனக்கு உரிமையே கிடையாது. எங்க அண்ணனை பத்தி பேச உனக்கு தகுதியே கிடையாது. என்ன கொண்டு நீ பேசுவ? நீ மன்னிப்பு கேட்டுதான் ஆகணும்.